என்ன நீ வா, அங்க வா, கடைக்கிட்ட வா, கேமராக்கு மேல வா, அப்புறம் உனக்கு குத்துற சோதா இருக்கும். வா. போலீஸ்னா பயந்து வீட்டுல போய் படுத்துட்டு நினைக்கியா? குத்த மாட்டேன்னு நினைக்கியா? சும்மா பேசிக்கிட்டு நினைக்கியா? பேசிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கியான்னு அதவன் உன்ட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு எதுக்கு
உன் மெண்டல் புண்டே நீ வச்சுக்கோ. நீ ஏன்டா கம்ப்யூட்டர் கொடுத்தல? என்ன கொடுத்த?
வாவல்
முன்னால எத்தனை நாள்? 15 நாள் உள்ள இருந்தேன். அப்ப நீ வந்து உண்மைக்கு என்ன ஒரு கட்சிக்கு அடிச்செடுத்து உண்மைக்கு அடிச்சிருப்பேன். கரெக்டான போயில இந்த கட்சி கொடுத்துறியா? கொடுப்போம். அல்லாம கட்சியை கொடுக்கலாம். இல்ல குத்துறேன் உன்னை இப்ப புடவை எங்க கட்டி
இருந்தேன்.
குத்தட்டா? நீ போலீஸை கூப்பிடு, வா போலீஸை கூப்பிடு. நீ இல்லை உன்னை இப்ப இப்படியே அடிச்சு விட்டுருந்தேன். ஒரு இழுவா ஓடிடு ஒழுங்கா. உம்மா புண்டை. ஏன்டா நீ செல்ஃபி வச்சுக்கோ, எல்லாம் முடியாது. உம்மால ஓட்ட நான் மெண்டல் புண்டா ஒழுங்கு எக்ஸ்ட்ரா ஓடிடு. போலீஸை கூட்டுவா. போலீஸ் துணி போலீஸை நான் பேசுறேன். உன்னை அதுக்கு முன்னால நீ இருக்கு தெரியுமா? தெரியுமா தெரியா? இல்ல குத்தணுமா? குத்த மாட்டேன்னு நினைக்கியா? குத்த மாட்டேன்னு நினைக்காங்க. குத்த மாட்டேன்னு நினைக்கிறாங்க. இல்ல ஆதவனே குத்த மாட்டேன், சும்மா பணம் மாட்டுறேன்னு நினைக்கியா?
1000 ரூபாய் அவனை விடப்பா.
1000 போறான். நீ என்ன செஞ்ச?
நான் உனக்கு என்ன செஞ்சேன்? உனக்கு
என் கம்பெனி நீ தானே கொடுத்தா?
அது போட்டு வரும்போது கொடுக்குறேன் தம்பல, பால் வாங்கிறேன் தம்பல, நீ எனக்கு ஏன்
மாவுக்கு வாங்கினாலும் சிம்மி வாங்கினாலும் சரி, உன்னால 15 நான் கஷ்டப்பட்டேன். இவாரு
ஏ நானாப்பா கொடுத்தேன்.
யார் கொடுத்தா?
ஆ எல்லாரும் தான் கொடுப்பாங்க,
யாரா கொடுத்தா? யாரா கொடுத்தா?
எல்லாரும் தான் கொடுப்பாங்க.
உன் கழுத்து இப்போ யாரா கொடுத்தா? நீ கூப்பிடா கூப்பிடுறான் உம்மா உன்னை கூப்பிடுறான். கூப்பிட்றான் போலீஸ் கூப்பிட்றான். உன்னை குத்தி போடாத சர்ச்சி கூப்பிட்றான் போலீஸ கூப்பிட்றான் போலீஸ. செத்துருவான்னு வச்சுக்கோ. நான் நீ போலீஸ் கூப்பிடு. அந்த போலீஸ் நான் கேட்கேன். ஓடிடு ஒழுங்கா. உம்மால எல்லாம் குத்திக்காரு கவுந்து விட்டு போயிடும். ஒழுங்கா ஓடிடு. உம்மா புண்டா என்ன பார்த்த சோக்கர் புண்டா தெரியா? உனக்கு குத்துன்னு வச்சுக்கோ, செத்து போவா. ஒழுங்கா ஓடிடு. உம்மா புண்டா ஒரு ரூட்டு புண்டா ஓட்டு வண்டி வேலை எங்கிட்ட காமிக்கா? உன்னை குத்த முடியாது புண்டா. அந்த பொண்டாட்டி வச்சு வாழ தெரியா புண்டாம என்ன?
என்னடா ஏன் விட விடுங்க, நான் போறேன் விடு, நான் போறேன்ட்டு நிற்கு.
ஓ உன் போட்டு வண்டி வேலை இங்க ஏன்ட காமிக்க கூடாது. டாக்டா இங்க எங்க போலீஸ் நான் கூப்பிடு. இங்க சீட்டிங்க வேலை ஏன்ட காட்டக்கூடாது. இந்த அவன் வாரேன் ஏன் போறான் சாவு போ போ ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடு. உனக்கு நான் அடுத்து கம்ப்ளைண்ட் கொடுத்து உன்னை என்ன தெரியுமா? உன் குடலே உனக்கு இருக்காது. உம்மனை கடை வேக குத்திருக்கேன். என்ன குத்துன்னு கண்டு உனக்கு இறங்கி போறது. ஓடி ஒழுங்கா உம்மா என்ன குத்தவா? அம்மா குடல் சாஞ்சு நான் பொண்டாட்டி இருக்க மாட்டேன் உனக்கு. உம்மா இந்த போட்டு வண்டி வேலையை உன் பொண்டாட்டி உன் ஆத்தாட்ட வச்சுக்கோ. வா போலீஸ கூப்பிடல கூப்பிடல போலீஸா கூப்பிடல.
எடுத்துட்டு போறேன்.
உம்மாக்கு ஏன் இங்கிட்டு ஏன் இங்கிட்டு ஒழுங்கா ஓடி வண்டி எடுத்து நீ கூப்பிடு. நான் சிங்கிளா இருக்கேன். என்ன ரெண்டு பேர் வந்தான்னு ஒண்ணு பொண்ணு ஓடிங்க பரிசு வாங்க ஒழுங்கா ஓடிடு. இப்ப நான் சும்மா இண்டு தான் போட்டிருக்கேன். புத்தகத்துக்கு உன் குண்டிய வேலை ஆக்கட்டா ஆக்கட்டா வயசாகி ஓடிடு புண்டாமா. நீ அவன்டா கூப்பிடா போயிட்டு போல போடா புண்டா அம்மா புண்டா போடா நீ போயிட்டு பொண்ணு போலீஸ் பதினஞ்சு வயசுல போட சொல்லுவான் புண்டா. செத்து போ குழந்தை ரோஸ் பண்ணி பண்ணி மருத்துவ எந்த சின்ன குழந்தை ஏன்டா நான் பேசுங்கிறேன். நான் கொடுத்த எஃப்ஐஆர் எல்லாம் கேட்கலாம். இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தா போட்டா அம்மா புண்டா. நான் ஏற்கனவே வந்தாலாக்கா மெண்டல் சர்டிஃபிகேட் நானும் வாங்கினேன். மெண்டல் சர்டிஃபிகேட் ஒரு டிராக்டர் வச்சு நானும் வாங்குவேன். மெண்டல் சர்டிஃபிகேட் வாங்க முடியாம இருக்கு.